மகா பெரியவா அனுபவங்கள். நினைத்தாலே கிடைக்கும் மகா பெரியவா அனுகிரகம். நடமாடும் தெய்வம் காஞ்சி காமகோடி மகா பெரியவா. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் காஞ்சி காமகோடி மகா பெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. இக்கட்டுரையை எழுதியவர் கணேச சர்மா அவர்கள். ஒரு நாள் பெரியவா வேத பாடசாலை ஒன்றுக்கு சென்றார். எந்த வேத பாடசாலைக்கு சென்றாலும் அங்குள்ள சமையல் அறையை அவர் தவறாமல் பார்ப்பதுண்டு. அங்கு சமைக்கிறவர்கள் ஆசையாக சிரத்தையாக சமையல் செய்கிறார்களா என்று கவனிப்பார். அவர் போன அன்று ஒருவர் வேர்க்க விறுவிறுக்க குழந்தைகள் சாப்பிடுவதற்காக சேவை, அதாவது இடியாப்பம் போல் இருக்கும் திடீர் சேவை, இன்ஸ்டன்ட் வராத காலம் அது. மிகவும் பாடுபட வேண்டும். அதை பார்த்த பெரியவாளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அடிக்கடி பண்ணுவேயா என்று கேட்டார். முடிந்தவரை பண்ணுவேன். பாவம் குழந்தைகள் வீட்டை விட்டு இங்கு வந்து வேதம் படிக்க வந்திருக்கிறார்களே, வாய்க்கு ருசியா இருக்கட்டுமே என்றுதான் பண்ணுகிறேன் என்றார் அந்த சமையற்காரர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, தினமும் சேவை பண்ணு என்று சொல்லிவிட்டு பெரியவா வெளியே வந்து விட்டார். என்னடா இது, இவ்வளவு கஷ்டமான பலகாரத்தை தினமும் பண்ண சொல்றாரே என்று அவர் தவித்தார். மறுபடியும் சுவாமிகள் சமையற்காரரை கூப்பிட்டு, நான் தினமும் சேவை பண்ணுன்னதும் பயந்துட்டியோ என்றார். கேட்டவர் முகம் பயத்தை காட்டி கொடுத்து விட்டது. முடிஞ்ச வரைக்கும் பண்றேனே என்று வாய் பேசியது. உடனே பெரியவா, பாவம் பயந்துட்ட போல இருக்கு, நான் சொன்ன சேவை இது இல்ல, தினமும் குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து சமைச்சு போடுறியே இல்லையா, அதைத்தான் சொன்னேன், அதுதானே பெரிய சேவை என்றார். வேதம் படிக்கும் குழந்தைகளுக்கு சமைத்து சாதம் போடுவது போல் கைங்கரியம் வேறு இல்லை என்பதை இந்த முறையில் தெரிவித்து விடுகிறார் வேதம் ஓதுவதின் அவசியம் பற்றி. இது பெரியவா சொன்னது. எனக்கென்னவோ ஆச்சாரியால் தினமும் வேதம் ஓது என்று சொன்னதை விட ஔவையார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று எதிர்மறையில் சொன்னது ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவா சொன்னால் அதிகமாக நம்மை கவரும், மனதிலும் நன்றாக நிற்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மை வேத சப்தங்கள் சூழ்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமது சுற்றுச்சூழலிலும் அதன் பிரதிபலிப்பு தெரியும். கடவுளை எந்த மொழியில் வேண்டுமானாலும் துதிக்கலாம். ஒவ்வொரு மொழிக்கும் எழுத்துக்கும் சப்தங்களுக்கும் தனி சிறப்பு உண்டு. அவற்றை சரியாக உச்சரிப்பதால் அதற்கேற்ற சிறப்பான பலனும் உண்டு. நமக்கு வேண்டாதவர்கள் வீட்டுக்கு வந்தால் பாராமுகமாக வெறுப்போடு வாங்கோ என்று சொல்லுவதற்கும், வேண்டியவர்கள் வந்தால் வாய் நிறைய சிரிப்புடன் அதே வாங்கோ என்று சொல்லுவதற்கும் வேறுபாடு இல்லையா? ஒரே சப்தம்தான் என்றாலும் வெளியிடும் விதத்தில் பொருளே மாறுவது போல் வேதத்திலும் உச்சரிப்பு மிகவும் முக்கியம்.
சரிகமா பதனி என்று 7 ஸ்வரங்களில் எத்தனை ராகங்களை பாடுகிறார்கள். ஸ்வரங்களை கையாள்வதில் உள்ள வேறுபாடுகள் சங்கீதத்தில் வருகிறதென்றால் வேதங்களுக்கென்று உள்ள ஸ்வர சப்தங்களும் அப்படிப்பட்டவைதானே. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.